நம்மாழ்வார் அருளிச் செய்த பெரிய திருவந்தாதி. முந்துற்ற நெஞ்சே முயற்றித் தரித்துரைத்து வந்தித்து வாயார வாழ்த்தியே சந்த முருகூரும் சோலை சூழ் மொய்ப்பூம்பொருநல் குருகூரன் மாறன் பேர் கூறு. முயற்றிச் சுமந்தெழுந்து முந்துற்ற நெஞ்சே இயற்றுவாய் எம்மொடு நீ கூடி நயப்புடைய நாயின் தொடைக்கிளவி உள்பொதிவோம் நற்பூவைப் பூயீன்ற வண்ணன் புகழ். முயற்றிச் சுமந்தெழுந்து முந்துற்ற நெஞ்சே இயற்றுவாய் எம்மொடு நீ கூடி நயப்புடைய நாயின் தொடைக்கிளவி உள்பொதிவோம் நற்பூவைப் பூயீன்ற வண்ணன் புகழ். புகழ்வோம் பழிப்போம் புகழோம் பழியோம் இகழ்வோம் மதிப்போம் மதியோம் இகழோம் மற்று எங்கள் மால் செங்கண்மால் சீரல் நீ தீவினையோம் எங்கள் மால் கண்டாயிவை. இவையன்றே நல்ல இவையன்றே தீய இவையன்றிவை அறிவனேலும் இவையெல்லாம் என்னால் அடைப்பு நீக்கு ஒண்ணாது இறையவனே என்னால் செயற்பாலதென். என்னின் மிகு புகழார் யாவரே பின்னையும் மற்றெண்ணில் மிகு புகழேன் யானல்லால் என்ன கருஞ்சோதி கண்ணன் கடல் புரையும் சீலப் பெருஞ்சோதிக்கென் நெஞ்சாள் பெற்று. பெற்றதாய் நீயே பிறப்பித்த தந்தை நீ மற்றையார் ஆவரும் நீ பேசில் எற்றேயோ மாயமா மாயவளை மாயமுலை வாய் வைத்த நீ அம்மா காட்டும் நெறி. நெறி காட்டி நீக்குதியோ நின்பால் கருமா முறிமேனி காட்டுதியோ மேல் நாள் அறியோமை என் செய்வான் எண்ணினாய் கண்ணனே ஈதுரையாய் என் செய்தால் என் படோம் யாம். யாமே அருவினையோம் சேயோம் என் நெஞ்சினார் தாமே அணுக்கராய் சார்ந்தொழிந்தார். பூமேய செம்மாதை நின் மார்பில் சேர்வித்து பாரிடந்த அம்மா நின் பாதத்தருகு.
அருவும் சுவடும் தெரிவுணரோம் அன்பே பெருகும் மிக இதுவென் பேசீர். பருகலாம் பண்புடையீர் பாரளந்தீர் பாவியேம் கண்காண்பரிய நுண்புடையீர் நுண்மை நுமக்கு. நுமக்கடியோம் என்றென்று நொந்துரைத்தென் மாலார் தமக்கவர்தாம் சார்வரியரானால் எமக்கினி யாதானும் ஆகிடுகாண் நெஞ்சே அவர் திறத்தே யாதானும் சிந்தித்திரு. இரு நால்வர் ஈரைந்தின் மேலொருவர் எட்டோடொரு நால்வர் ஓரிருவரல்லால் திருமார்க்கு யாமார் வணக்கமார் ஏ பாவம் நல் நெஞ்சே நாமா மிகவுடையோம் நாள்.